வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இன்றைய வானிலை தலைப்புச் செய்தியில மழை விலகவில்லை. மழை பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு அதீத கனமழை பொழிவு வரைக்கும் காத்திருக்கிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் இருபத்தி நான்காம் தேதி வரை மழை காத்திருக்கிறது. வங்கக்கடல் நிகழ்வு தீவிரமடைவதை பொறுத்து அரபிக்கடலில் புதிதாக உருவாகி இருக்கக்கூடிய காற்று சுழற்சி, அதாவது ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரத்திலிருந்து ஐயாயிரத்தி ஐநூறு ஐயாயிரத்தி எண்ணூறு மீட்டர் உயரம் வரைக்கும், ஒன்றரை கிலோமீட்டர்லேருந்து அஞ்சரை கிலோமீட்டர் உயரம் வரைக்கும் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி கட்டுப்பாட்டு அமைப்பாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த அறிக்கையில முழுமையாக கேளுங்கள். உங்கள் மாவட்டத்திற்கு உங்கள் ஊருக்கு எப்பொழுது மழை, கனமழை, மிக கனமழை பொழிவெல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு இருக்கிறது. அதி கனமழை, அதீத கனமழை பொழிவெல்லாம் சில மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு இருக்கிறது. அது எப்படி அமைய போகிறது என்பதை இந்த அறிக்கையில முழுமையாக விளக்குகிறேன். தற்பொழுது வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா, வங்கக்கடலிலே தமிழ்நாட்டு கரைக்கு கிழக்கு புறமாக காற்று சுழற்சி நீடித்துக் கொண்டிருக்கிறது. காற்றழுத்த தாழ்வு நிலை கடலுடன் இணைந்த காற்று சுழற்சியாக இன்னும் முழுமையாக இணையல, இணைய போகிறது. கடலுடன் முழுமையாக இணையவில்லை, இணைய போகிற ஒரு காற்று சுழற்சியாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. காற்றழுத்த தாழ்வு நிலையாக இணைந்து விட்டால் மழை பொழிவு சற்று கூடுதலாக்கும். அந்த மழை, அந்த காற்று சுழற்சி தான் தற்பொழுது நெல்லூருக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட தமிழ்நாட்டின் வடகடலோர மாவட்டங்களின் ஆங்காங்கே ஆங்காங்கே, அதாவது திருவள்ளூர் மற்றும் வட சென்னை, சென்னை சென்னை பகுதிகளில் மிதமான மழையாக, லேசான மழையாக இருந்தாலும் சில இடங்களில் கொஞ்சம் கனமழை பொழிவும் பொழிந்திருக்கிறது. அதே போல புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. இது வந்து வங்கக்கடல் நிகழ்வால் ஏற்படக்கூடியது அமைப்பு. அடுத்தபடியா நல்லா கவனிக்கணும், நம்மளுடைய இதெல்லாம் வந்து நீங்கள் எதுக்கு சார் தேவையில்லாமல் சொல்லிட்டு இருக்கீங்க, நேரடியாக வானிலை அறிக்கைக்கு வாங்க அப்படின்னு சொல்லலாம். திடீர்னு மழை பெய்யும், திடீர்னு பெய்யாதுன்னு சொல்லும் பொழுது என்ன மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு மனது உங்களுக்கு வரும். அதுக்கான புரிதலும் வேண்டும் உங்களுக்கு என்பதற்காகத்தான். அதாவது அரபிக்கடலிலே மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று உயரழுத்த காற்று, குளிர்காற்று. அந்த காற்று ஈரான் மற்றும் பாகிஸ்தான் வழியாக, ஆப்கானிஸ்தான் வழியாக நுழைந்து வரக்கூடிய வடக்கு பகுதி காற்று குஜராத் மற்றும் ராஜஸ்தானிலே வெப்ப அலை நிலவுகிறது. உயரழுத்தம் இருந்தாலே அங்க மேக உற்பத்தி இருக்காது, வெப்ப அலை நிலவுகிறது. வரக்கூடிய வெப்ப அலையில வெப்பத்தால அந்த குளிர்காற்றில் இருக்கக்கூடிய ஈரமானது வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து மேலடுக்கிலே அது மகாராஷ்டிரா வழியாக சுத்தி கொண்டு வருது. பாருங்க, படத்துல இருக்கும். ஏற்கனவே அதுதான் நம்ம அறிக்கையும் கூட. அது தமிழ்நாட்டில் நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் மலைப்பகுதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை மேற்கு மாவட்டங்களில் இளைய வேண்டியது. புதிதாக ஒரு காற்று சுழற்சி அரபிக்கடலில் நேற்றைக்கு உருவான காரணத்தினால, திடீரென்று உருவான காரணத்தினால இதை கட்டுப்படுத்தும் அமைப்பாக அது செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. இந்த அரபிக்கடல் காற்று சுழற்சியானது ஏற்கனவே இல்லாமல் இருந்திருந்தால் தமிழ்நாட்டின் தரை மீது நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் கேரளா கர்நாடகா பகுதிகளிலையும் நிறைய மழைப்பொழிவை கொடுத்திருக்கும் இந்நேரம். அதனால விலகவும் இல்லை, இருந்துட்டு தான் இருக்கு, காத்து கொண்டிருக்கிறது. மழைப்பொழிவு கொடுப்பதற்கு தாமதம் ஏற்படுகிறது தவிர விலகவில்லை. அதை கேட்டுங்க, இதுக்கு இறுதி வரை கேளுங்க. ஆக அரபிக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி மகாராஷ்டிரா தரைப்பகுதி வழியாக, கோவா வழியாக, கர்நாடகா வழியாக வரக்கூடிய காற்று தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்கள் வழியாக குமரியை சுற்றி கொண்டு வரவிடாமல் மங்களூரு கோழிக்கோடு இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த அந்த காற்று சுழற்சி சற்று தெற்கு நோக்கி வந்து வயநாடுக்கு மேற்கே மாகே மற்றும் கொச்சிக்கு இடைப்பட்ட பகுதியில் ஒரு காற்று சுழற்சியாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த காற்று சுழற்சியானது வடக்கிலிருந்து வரக்கூடிய காற்றை அரபிக்கடல் பக்கம் திருப்பி மேற்கிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றும் வடக்கிலிருந்து வந்த வரக்கூடிய வெப்ப நீராவியும், அதாவது வெப்ப நீராவியை குளிர்விக்கும் மேற்கு காற்று அரபிக்கடலிலே அரபிக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய அந்த காற்று சுழற்சியானது இரு காற்று எனவே அரபிக்கடல் பகுதியில் ஏற்படுத்தி கொண்டிருக்கிற காரணத்தினால இந்த மழை பொழிவானது அரபிக்கடல் பகுதியில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனிடையே வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி தாழ்வு நிலை தீவிரமடைந்து மேற்கு காற்றை ஈர்க்கும். கண்டிப்பாக மேற்கு காற்றை வலுவாக ஈர்க்கும். அப்பொழுது வலுப்பெற்று ஈர்க்கும் பொழுது அரபிக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய அந்த காற்று காற்று சுழற்சி செட்டிங்கோடு சேர்த்து மேற்கு மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி ஈர்க்கும், கண்டிப்பாக இருக்கும். ஆக மேற்கு நோக்கி அந்த செட்டிங் ஈர்க்கும் பொழுது ஒன்று செட்டிங்கோட சேர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையில வந்து ஒரு நல்ல மழை பொழிவையோ அல்லது கலைந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு மேற்கு மாவட்டங்களுக்கு உள் மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து விட்டுத்தான் அது விலகும். ஆக மழைப்பொழிவு விலகவில்லை. மழைப்பொழிவு கண்டிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் தொடர்ந்து மதில் மேல் பூனையாக, மதில் மேல் பூனைன்னு சொல்ல முடியாது, மதில் மேல் பூனைன்னா அந்த பக்கம் இந்த பக்கம் குதிக்கும், அப்படியே இல்லை. கண்டிப்பாக இது மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக அரபிக்கடலிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக தமிழ்நாட்டின் தரைப்பகுதி வழியாக வங்கக்கடலுக்கு இந்த இரு காற்று இணைவு நடை நடைபெற்றுக் கொண்டே நகரும். ஆகையின் காரணமாக நிச்சயமாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. பிற மாவட்ட மழைப்பொழிவும் அறிவிக்கிறேன், இணைந்திருங்கள். அதே போல கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு, ஏன்னா இது வந்து தெற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது இந்த காற்று சுழற்சி, ஆகையினால அந்த செட்டிங் அப்படியே தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி வழியாக அது கிழக்கு நோக்கி நகர்வதற்கு தான் வாய்ப்பு இருக்கு. இதனால கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் மற்றும் தேனி உள்ளிட்ட வால்பாறைக்கும் கன்னியாகுமரிக்கும் இடைப்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் வழியாக அது மேற்கு மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி நகரும். இது நகர்ந்தாலும் தேனி தேனிக்கும் வடக்கே, அதாவது வால்பாறைக்கும் மைசூருக்கும் இடைப்பட்ட அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஏன்னா இப்போ வங்க அரபிக்கடலில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி அந்த காற்று சுழற்சி வடக்கு, வட மேற்கு, மேற்கு பகுதியில் தான் மழைப்பொழிவு இரு காற்று இணைவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இப்போ இது அப்படியே செட்டிங் கிழக்கு நோக்கி நகரும் பொழுது கண்டிப்பாக வடக்கு பகுதிக்கும் மழை இருக்கும். அதனால பாலக்காட்டு கணவாய் மற்றும் பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி, ஈரோடு உள்ளிட்ட பகுதிகளுக்கு மழை பொழிவிற்கு வாய்ப்பு தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறதே தவிர மழை விலகவில்லை. இதுவரைக்கும் மழை சரியாக பெய்யாத இடத்திற்கும் வரக்கூடிய மூன்று நாட்களுக்குள் ஒரு நல்ல மழை பொழிவை கொடுத்து விட்டுத்தான் போகும். அதுவும் அந்த நிகழ்வானது கிழக்கு நோக்கி நகரக்கூடிய அந்த நேரம் அது இன்று இரவிலிருந்து நாளை இரவுக்குள் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகையின் காரணமாக இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் ஒரு நல்ல மழை பொழிவை உங்களுக்கு கொடுத்தே ஆகும் என்பதில் மாற்றமில்லை. மேலும் இன்றைய வானிலையை பார்த்தீங்கன்னா, இன்றைய வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா நேற்று இரவு த சென்னை உள்ளிட்ட வட சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கோம் அந்த வங்கக்கடல் நிகழ்வு. வங்கக்கடல் நிகழ்வு தற்பொழுது சென்னை உள்ளிட்ட வடகடலோரத்திற்கு கொடுத்துவிட்டு சற்று தீவிரம் குறைந்து தீவிர தூறலாக நீடித்துக் கொண்டிருந்தாலும் அந்த காற்று சுழற்சியானது தீவிரமடைந்து மேலும் நாளை அதிகாலை காலையில் ஒரு மழைப்பொழிவை சென்னை உள்ளிட்ட வடகடலோர பகுதிகளுக்கு கொடுக்கும். இதனிடையே இன்று தமிழ்நாட்டின் தரைப்பகுதி வெப்பம் உயரும் பொழுது மேற்கு கிழக்கு காற்று இணைவு தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளில் ஏற்படுத்தி மீண்டும் நேற்று போல மதியத்திலிருந்து மாலை இரவு நள்ளிரவெல்லாம் நல்ல மழைப்பொழிவை இன்றைக்கும் கொடுக்கும். ஆக விலகியிருப்பது போல் தெளிவான வானத்தை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வானம் நல்ல பிள்ளை அல்ல. நல்ல பிள்ளை யாருக்கு? மழையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு நல்ல பிள்ளை. பல்வேறு இடங்களிலே சேதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. திடீரென்று ஒரு சில இடங்களிலே தேவைக்கு அதிகமாக கொட்டும் பொழுது அது நல்ல பிள்ளை அல்ல. ஆகையினால இப்படி தேவைக்கு அதிகமாக சில இடங்களிலே மழை கொட்டுகிறது. தேவையான இடத்தில் பெய்யாமல் இன்னும் பொய்த்து கொண்டிருக்கிறது. குறைவான மழை பெய்து கொண்டிருக்கிறது. தேவையான இடத்திலும் பொழியும், தேவைக்கு அதிகமாக பெய்த இடத்திலும் பொழியும். ஆகவே தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் இன்னும் மழை பொழிவு விலகவில்லை. கண்டிப்பாக அரபிக்கடல் காற்று சுழற்சி மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக தமிழ்நாட்டின் தரைப்பகுதி வழியாக வங்கக்கடலை அடையும்.
இரு காற்று இணைவு தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளை ஏற்படுத்தும். அதற்கு முன் இன்றைக்கு நான் மதியத்தில் வெயில் உயரும் பொழுது வங்கக்கடல், அரபிக்கடல், முக்கடல் காற்றும் தமிழ்நாட்டின் தரைப்பகுதி தரைப்பகுதியில் ஏறி நல்ல மழைப்பொழிவை காற்று குவியலை ஏற்படுத்தி இன்றைக்கு மதியத்திலிருந்து மீண்டும் நேற்று போல் மழைப்பொழிவை ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவையும் தொடர் தூறல் மழைப்பொழிவையும் என்று கொடுத்து கொண்டிருக்கும். ஆக வங்கக்கடலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வானது தீவிரமடைந்து விலகும் போது, அதாவது இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகுதான் இந்த மழை பொழிவு விலகும். இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் ஒரு நல்ல மழை பொழிவையும், இருபத்தி நாலாம் தேதி ஆங்காங்கே மழை பொழிவையும், இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து அந்த நிகழ்வு கரை கடக்கும் வரைக்கும் கேரள எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலையில ஒரு இரண்டு நாள் கூடுதலாகவே மழை பொழிவு தொடரவும் வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக இதுவரை மழை பெய்யவில்லையே என்ற ஏக்கத்துடன் இருக்கக்கூடிய மாவட்ட மக்களுக்கும், மாவட்டத்தில் பல இடங்களில் பெய்திருக்கு, ஒரு சில இடங்களில் முதலில் பெய்தது காய்ந்து விட்டது, சில இடங்களில் குறைவாக பெய்தது, சில இடங்களில் ஒரு வாரத்துக்கு முன்பு பெய்தது இப்பொழுது இல்லை. இப்படிப்பட்ட நிலை பல இடங்களில் அதிக மழை பொழியும் பொழுது நமக்கும் அந்த மழைப்பொழிவு கிணறுகளை ஏரிகளை நிரப்பும் அளவிற்கு இல்லையே என்ற ஒரு ஏக்கம் இருக்கத்தான் செய்யும். இன்னும் மழைப்பொழிவு விலகவில்லை, பெய்துவிட்டு பொழிந்துவிட்டுத்தான் போகும் என்பதனால தயவு செய்து இன்னும் ஓரிரு நாட்கள் பொறுமை காக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் நிகழ்வு, அரபிக்கடல் நிகழ்வு மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக கிழக்கு நோக்கி வந்தே ஆகும். அப்பொழுது நல்ல மழை பொழிவு தரும். பொறுமை காக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை அப்டேட்ஸுடன் மாறுதல் அறிக்கைகளுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.